அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பௌர்ணமி விரதம் தொடர்ந்து இருப்பவர்கள் கார்த்திகை பௌர்ணமியில் நிறைவு செய்வது வழக்கம். இந்த நாளில் விரதத்தை நிறைவு செய்தால் அவர்களின் வேண்டுதலும் விரதத்தின் முழு பலனும் அப்படியே கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி தினம் மிக முக்கியமான விரதம் மற்றும் வழிபாட்டு நாளாக கருதப்படுகிறது. சிவ வழிபாட்டிற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் அம்மன் வழிபாட்டிற்கும் ஏற்ற நாளாக பௌர்ணமி கருதப்படுகிறது. திருவண்ணாமலையில் மற்ற நாட்களை விட பௌர்ணமி அன்று கிரிவலம் செல்வதே அதி உன்னதமான பலனை தரும் என்று நம்பப்படுகிறது. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்குமான பலனை பல மடங்காக திருப்பிக் கொடுக்கும் சிறப்புமிக்க நாள்தான் பௌர்ணமி என்பதால் இந்த நாளில் விரதம் இருப்பதை பலருக்கும் வழக்கமாக வைத்துள்ளனர். மற்ற மாதங்களில் வரும் பௌர்ணமியை விட சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் பௌர்ணமி தினத்திற்கு சிறப்பு அதிகம். அப்படி மிகவும் சிறப்பு மிக்கதுதான் கார்த்திகை பௌர்ணமி. இந்த நாளில்தான் சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சியளித்ததாகவும் பார்வதிக்கு தன்னுடைய உடலில் பாதியை அளித்ததாகவும் பார்வதி தேவி முதன் முதல்ல கிரிவலம் வந்து ஈசனிடம் வேண்டிய வரங்களை பெற்றதாகவும் புராணங்கள் சொல்கின்றன. வழக்கமாக கார்த்திகை பௌர்ணமி நாளில்தான் திருக்கார்த்திகை வரும். ஆனால் மிக அரிதாக பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆண்டு திருக்கார்த்திகை முடிந்த இரண்டாவது நாளில் கார்த்திகை பௌர்ணமி வருகிறது. கார்த்திகை பௌர்ணமியில் சிவ வழிபாடு செய்வது சிறப்பானது. அதோடு சில குறிப்பிட்ட காரியங்களை செய்வதால் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கார்த்திகை பௌர்ணமி டிசம்பர் பதினைந்தாம் தேதியான நாளை வருகிறது. டிசம்பர் பதினாலாம் தேதி மாலை நான்கு பதினேழுக்கு துவங்கி டிசம்பர் பதினைந்து மாலை மூன்று பதிமூன்று வரை பௌர்ணமி தேதி உள்ளது. இந்த நேரத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வாழ்க்கையில் ஏற்படும் என்பதை வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை பௌர்ணமி அன்று வீடுகளிலும் கோவிலிலும் விளக்கேற்றுங்க. இந்த நாளில் சிவபெருமான் ஒளி வடிவமாக காட்சி தருவதாக ஐதீகம். இதனால் நாமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் இருள் எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி செல்வ வளமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். நெய் அல்லது நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறந்தது. இவை இரண்டும் மிகவும் புனிதத்தன்மை மிக்கதாக கருதப்படுவதால் சிவபெருமானின் அருளை எளிதில் பெற்றுத்தரும். கார்த்திகை பௌர்ணமி இந்த ஆண்டு கார்த்திகை மாதத்தின் நிறைவு நாளில் ஞாயிற்றுக்கிழமையில் வருகிறது. இந்த நாளில் ஆறு, ஏரி, கோவில், குளங்கள்ல புனித நீராடுவது மிகவும் புண்ணிய பலனை தரும்.
புனித நீராடிய பிறகு சிவன் கோவிலுக்கு சென்று இதுவரை தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்பதுடன் அவரது அருளும் கிடைக்க வேண்டிக் கொள்ளுங்க. இது நம்முடைய கர்ம வினைகள் நீங்கி வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைய உதவும். கார்த்திகை பௌர்ணமி அன்று சிவனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வீட்டில் தயாரித்த அப்பம், பணியாரம் போன்ற இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யுங்க. இதனால் நமக்கு வளமான வாழ்க்கை, ஆரோக்கியம், மகிழ்ச்சி ஆகியவற்றை சிவபெருமான் அருள்வார் என்பது நம்பிக்கை. வீட்டில் மனம் வீசும் நறுமண ஊதுபத்திகள் ஏற்றி வைத்து மலர்களால் வீட்டை அலங்கரித்து அழகிய கோலமிடுங்க. வீட்டையும் நம்மையும் மங்களகரமாக வைத்துக் கொள்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் தடைகள், தீமைகள் அழிந்து நன்மைகள் நடக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். கார்த்திகை பௌர்ணமியில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் தானம். அன்னதானம், வஸ்திர தானம், ஏழைகளுக்கு தேவையான பொருட்களை வழங்குவது ஆகியவற்றை செய்வது மிகப்பெரிய புண்ணிய பலன்களை தரும். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது சிவபெருமானின் அருள் நமக்கு கிடைக்கும். அசைவம், மது போன்றவற்றை சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. மற்றவர்கள் மீது கோபப்படுவது, பொறாமைப்படுவது, சண்டையிடுவது போன்ற உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் விஷயங்களையோ மற்றவர்களை காயப்படுத்தும் விஷயங்களையோ தவிர்த்து கொள்ளுங்க. சேதமடைந்த மரங்கள், காய்ந்த செடிகள் ஆகியவற்றை இந்த நாளில் வெட்டாதீங்க. மரங்களுக்கு அடியில் லிங்கம் இருப்பதாக கருதப்படுவதால் மரங்களை வெட்டுவது மிகப்பெரிய பாவமாகும். ஸோ நாளை வரும் கார்த்திகை பௌர்ணமி தினத்தன்று இந்த விஷயங்களை மனதில் கொண்டு செயல்பட்டு வழிபாடு செய்து சிவபெருமானின் அருள் பெற்று ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.